السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البحر، ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال أيضا: ومن أحياها فكأنما أحيا الناس جميعا، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள் இந்த அவையிலே வீற்றிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்பாய் நாமெல்லாம் மிகவும் சோகத்திலே நம்மளை எல்லாம் ஆழ்த்திருக்கின்ற ஒரு செய்தியை நாமெல்லாம் பார்த்து வருகின்றோம். Kerala விலே நிலச்சரிவின் காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள், அதிலே பல ஊர்கள் மண்ணிற்கு அடியிலே புதைந்து இருக்கின்றது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் அந்த நிலச்சரிவிலே மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, Kerala என்று சொன்னாலே இன்றைய காலகட்டத்திலே டூரிஸ்ட்களினுடைய தலங்களாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான நகரங்களில் Kerala வும் அதிலே இடம்பெற்றிருக்கின்றது என்பதை நாம் அறிந்த விஷயமாக இருக்கின்றது. தமிழகத்திலிருந்து அடுத்த மாநிலத்திற்கு சுற்றுலா தலங்கள் செல்லுகின்றவர்கள் அதிகமானவர்கள் Kerala வை சுற்றி பார்ப்பதற்கு செல்லுகின்ற ஒரு நிலைகளை நாம் பார்த்திருக்கின்றோம். ஒரு சந்தோஷங்களை தருகின்ற ஒரு இடமாய் காட்சியளித்த Kerala இன்று மாபெரும் துயரத்திலே ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது என்கின்ற செய்திகளை நாம் பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் மனதிற்கு நமக்கு கவலையாகத்தான் இருந்து வருகின்றது. காரணம், நம்முடைய நாட்டைச் சேர்ந்த மக்கள், நம்முடைய அண்டைய மாநிலத்திலே உள்ளவர்கள் என்கின்ற ஒரே நாட்டினுடைய இனத்தவர்கள், அதே போன்று அங்கே வாழுகின்ற மக்கள் நம்முடைய சகோதரர்கள் என்கின்ற செய்திகளால் நாம் அவர்களுடைய துயரத்திலே நம்முடைய பங்குகளை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முதலிலே இது போன்ற பேராபத்துகள், இது போன்ற நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்குகள் எல்லாம் எதனால் ஏற்படுகின்றது என்கின்ற ஆய்விலே நாம் பார்ப்போமேயானால், உலக ஆய்வின் அடிப்படையிலே பலதரப்பட்ட காரணங்கள் சொல்லப்பட்டாலும் மார்க்க அறிஞர்களும் இஸ்லாமிய வழிமுறைகளும் இது போன்ற ஆபத்துகளுக்கான காரணங்களை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான், லஹரல் ஃபசாத ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதியன் நாஸ் லியுதீகஹும் பஅலல்லதி அமிலூ லஅல்லஹும் யர்ஜிஊன். நாம் கரைகளை மண்களை கொண்டும் கடல்களை கொண்டும் நாம் பிடிப்பதற்கான காரணங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அந்த மனிதர்கள் செய்த பாவத்தின் காரணமாய் அவர்களை நாம் பிடிக்குகின்றோம். நம்மை மறந்துவிட்டு அவர்கள் செய்கின்ற பாவத்திற்கு ஒரு புறம் தண்டனையாக அவர்களை இது போன்ற பேராபத்துகளிலே நாம் கொஞ்சம் அவர்களை பிடிக்குகின்றோம். காரணம் என்னவென்று கேட்டால், இது போன்ற தண்டனைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதன் மூலமாக அவர்கள் மறுபடியும் அல்லாஹ்வின் பக்கம் சிந்தனை உடையவர்களாக மாறுவார்கள் என்பதற்காக அல்லாஹ் இது போன்ற பேராபத்துகளை, இது போன்ற தண்டனைகளை மனித சமூகத்திற்கு வழங்குகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் அல்லாஹ்வின் பக்கம் எந்த அளவிற்கு சிந்தனை உடையவர்களாக இருக்குகின்றோம். மார்க்க விஷயத்திலே, அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே, அல்லாஹ்வினுடைய காரியத்திலே, அவன் நம் மீது ஆற்றிருக்கின்ற கட்டளைகளிலே நாம் எந்த அளவிற்கு உடன்பட்டு இருக்குகின்றோம், அதற்கு எந்த அளவிற்கு நம்முடைய தலை சாய்த்து நாம் அடிபணிகின்றோம் என்று யோசிக்குகின்ற பொழுது, இன்று அந்த விஷயத்திலே நாம் மிகவும் குறைபாடு உள்ளவர்களாகத்தான் இருக்குகின்றோம்.
நிறைய விஷயங்களிலே ஆர்வமுடையவர்களாக இருக்கின்ற நாம் வணக்க வழிபாடுகளுடைய விஷயத்திலே ஆர்வங்களிலே மிகவும் தோய்ந்தவர்களாக இருந்து வருகின்றோம். காரணம், அல்லாஹ்வினுடைய பயங்கள் நம்முடைய மனதிலே இல்லாதது, அல்லாஹ்வை பற்றிய சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்தில் பதிவிடாமல் நாம் இருப்பது, அல்லாஹ்வை மறந்து நாம் வாழுவது, உலக ஆசைகளின் பக்கம் நம்முடைய மனதை அது செல்லுகின்ற பாதையின் பக்கம் நாம் செல்லுகின்ற இது போன்ற காரணங்கள் நம்மை அல்லாஹ்வை விட்டு தூரப்படுத்துகின்றது. எனவே அல்லாஹ்வை நாம் மறுபடியும் நினைக்க வேண்டும், அவனின் பக்கம் நாம் கையேந்த வேண்டும், அவனே நம்முடைய கடவுள் என்பதை நாம் உணர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இது போன்ற விஷயங்களை நிகழ்த்துகின்றான். இது போன்ற பேராபத்துகள், இது போன்ற துன்பங்களை நமக்கு கொடுப்பதின் மூலமாக, ஒரு குடும்பம் என்று சொன்னால் ஏதாவது மரணத்தை கொண்டு அல்லது ஏதாவது வீட்டிலே கஷ்டத்தை கொண்டு அல்லாஹ் உணர்த்துவான். ஆனால் ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் உணர்த்துகின்ற பொழுது இது போன்ற பேராபத்துகளை அல்லாஹ் கொடுத்து அந்த சமூகத்திற்கு விழிப்புணர்வை அல்லாஹ் தருவான். பிற்கினி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி தன்னுடைய மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். சொன்னாலும் கூட நிறைய மக்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேச்சிற்கு காதை கூட தாழ்த்தி கேட்காமல் விட்டுவிட்டு அசால்ட்டாக செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்பவும் பாடுபடுவார்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே ஈமானை வளர்த்து விடுவதற்காக. அல்லாஹ்வை பற்றி மிகவும் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த மக்கள் காது தாழ்த்தி கூட கேட்காததின் காரணமாய் அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுவான், நீங்கள் அந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள், அவர்களை நாம் துன்பத்திலே அவர்களுக்கு நாம் தண்டனை கொடுக்க இருக்குகின்றோம், அவர்களை நாம் பூமியை வைத்து பூமியை உள்வாங்க வைத்து அவர்களை பிடிக்க இருக்குகின்றோம், நீங்கள் வெளியேறுங்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த செய்தியை மக்களுக்கு அறிவித்து விட்டு அந்த ஊரை விட்டு வெளியேறுவார்கள். சிறிது காலங்கள் செல்லும். அல்லாஹ் பிடிப்பதற்காக ஒரு நகரத்தை முடிவு செய்து விட்டால் அங்கு பிடிப்பதற்கு முன்பதாக அந்த நகரம் சந்திக்க இருக்கின்ற அந்த துன்பத்தை உணர்வதற்காக சில விஷயங்களை அல்லாஹ் செய்து காட்டுவான். அது போன்ற அந்த மக்களுக்கு ஆபத்துகள் வர இருக்குகின்றது என்கின்ற உணர்வுகளை அல்லாஹ் தர ஆரம்பிக்குகின்ற பொழுது அந்த மக்கள் என்ன செய்வது என்று அறியாமல் வேக வேகமாக ஒரு பள்ளியிற்கு போவார்கள். ஒரு பள்ளியிற்கு போவார்கள். அங்கு இருக்குகின்ற இமாமிடத்திலே சொல்லுவார்கள், இது போன்று எங்களுக்கு அல்லாஹ் வேதனை தருவதாக சொல்லிவிட்டான், அதனை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள், நாங்கள் பொருட்படுத்தாமல் அதனை கவனிக்காமல் நாங்கள் விட்டுவிட்டோம். ஆனால் இன்று எங்களுடைய நகரத்தை அல்லாஹ் பிடிப்பதற்கான அந்த உணர்வுகளை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த ஆபத்துகளிலிருந்து எங்களுடைய ஊரை காப்பாற்றுவதற்கான வழிகளை சொல்லித்தார்கள் என்பதாக அந்த பள்ளியினுடைய இமாமிடத்திலே, அந்த ஆலிமிடத்திலே அந்த மக்கள் கேட்பார்கள். கேட்குகின்ற பொழுது அந்த ஆலிம் அழகாக ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி கேளுங்கள், யா அல்லாஹ், நீ உயிர் உள்ளவன், நாங்கள் மரணிக்கக்கூடியவர்கள், நாங்கள் தவறு செய்து விட்டோம், எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு, நீ எங்களுக்கு சிறிது நாள் வாழவை, அந்த வாழ்க்கையின் மூலமாக நாங்கள் உன்னை வணங்க ஆரம்பித்து விடுகின்றோம் என்பதாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக அந்த ஆலிம் ஒரு அழகான ஒரு துஆவை சொல்லிக் கொடுப்பார். அந்த மக்கள் அந்த துஆவை ஓதுகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்த ஆரம்பிப்பார்கள். வந்த வேதனை நீங்கிவிடும். அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமூகத்தை அல்லாஹ் பிடிக்குகின்ற பொழுது இது போன்ற சில விஷயங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அந்த மக்கள் உணர வேண்டும், அல்லாஹ்வை பற்றிய சிந்தனைகள் அவர்களுக்கு வர வேண்டும், அல்லாஹ்வை பற்றிய பயங்கள் அவர்களுக்கு வர வேண்டும். அல்லாஹ் பிடித்தால் எப்படி பிடிப்பான் என்கின்ற பயங்கள் அந்த மக்களுக்கு வர வேண்டும். அல்லாஹ்வை ஒரு காலும் அவர்கள் மறந்துவிடவே கூடாது என்பதற்காக அல்லாஹ் நிகழ்த்துகின்ற இது போன்ற விஷயங்களை நாம் பார்க்கின்ற அன்பர்களே, வரலாறுகளிலே. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது போன்றுதான் இன்றைய காலகட்டத்திலே நாம் பல விபத்துகளை, பல நிகழ்வுகளை பார்த்து வருகின்றோம். அதிலே இன்று நாம் பார்க்கின்ற செய்திதான் Kerala வினுடைய வயநாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற நிலச்சரிவுகள். அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ஒரு புறம் அவர்களுக்கு வேதனையா என்று நாம் யோசிப்பதை விட நம்மளால் அவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதனை நாம் செய்ய வேண்டும். காரணம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களிலே ஒரு மனிதர் மற்றொரு மனிதரை வாழ வைப்பாரேயானால் அந்த மனிதர் உலகத்திலே உள்ள அனைத்து மனிதர்களையும் வாழ வைத்தவரை போன்றாவர் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதுபோன்று நாம் இன்று Kerala விலே மிகவும் அந்த விபத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய இடங்களை இழந்து, தங்களுடைய வீடுகளை இழந்து, அடுத்த வேளை உணவிற்கு பாடுபடுகின்றவர்கள், அடுத்த வேளை உணவிற்கு கஷ்டத்திலே இருக்கின்ற அந்த மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அந்த மக்களுக்காக துஆ செய்வதும் நம் மீது கடமையாக இருக்கின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு செய்கின்ற சகோதரத்துவத்திலே அருமை நாயகம் எழுதுவார்கள், ஒரு மனிதன் உன்னுடைய நண்பனாக இருக்கின்ற ஒரு மனிதன் அவன் கஷ்டத்திலே இருக்கின்ற பொழுது உன்னால் முடிந்த உதவியை அவனுக்கு செய், அவனுக்காக நீ துஆவை செய். அவன் மரணித்து விட்டால் அவனுடைய இறப்பிலே நீ கலந்து கொள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய அண்டைய மாநிலத்திலே அந்த Kerala விலே இருக்குகின்ற நம்முடைய சகோதரர்கள், இருக்குகின்ற நம்முடைய இனத்தவர்கள், அவர்களை குறித்தான சிந்தனைகள் நமக்கு வர வேண்டும். Kerala வை பற்றி நாம் சரித்திரங்களை நாம் பார்ப்போமேயானால் பல நிறைய நிகழ்வுகளை நாம் Kerala வினுடைய நிகழ்வுகளை பார்க்கலாம். மார்க்க அறிஞர்கள், வல்லுநர்கள் அழகாக சொல்லுவார்கள். படித்தவர்கள், அறிஞர்கள் கூட இப்படி சொல்லுவார்கள். Kerala வை குறித்து சொல்லுகின்ற பொழுது அழகாக சொல்லுவார்கள், காடு கன்றி என்பதாக சொல்லுவார்கள். இது அந்த Kerala என்பது இறைவனுடைய இடம் என்பதாக, இறைவனுடைய மாநிலம் என்பதாக, கன்றி என்பதாக அறிஞர்கள் எல்லாம் சொல்லுவார்கள். அதே போன்று இஸ்லாமிய அறிஞர்கள் அதற்கு இப்படி பெயர் வைப்பார்கள், ஹைருல்லா, அல்லாஹ்வினுடைய நலவுகள் இருக்குகின்ற இடம் Kerala என்பதாக Kerala வினுடைய ஆலிம்கள் பெருமக்கள், இஸ்லாமிய அறிஞர்கள் அழகாக அந்த Kerala விற்கு பெயரூட்டுவார்கள். அப்படி நன்மைகளை பொதிந்த இடம், இது போன்ற பெயர்களை வாய்த்த இடம், இது போன்ற நற்பெயர்களை உண்டாக்கி கொண்ட ஒரு இடம் இன்று கஷ்டத்திலே மாபெரும் துயரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நாம் Kerala வை பற்றி படிப்போமேயானால் இந்திய சுதந்திர போராட்டத்திலே முதன்மையானவர்களாக Kerala வினுடைய முஸ்லிம்கள் இருப்பார்கள். நாம் சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறுகளை நாம் கொஞ்சம் பார்ப்போமேயானால், இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய நிகழ்வுகளை நாம் படிப்போமேயானால், அந்த சுதந்திர போராட்டத்திற்கு முதல் குரல் எழுப்பியவர்கள் Kerala வினுடைய ஆலிம் பெருமக்கள், Kerala வினுடைய இஸ்லாமியர்கள் என்பதாக அதிலே பொறிக்கப்பட்டு இருக்கின்றது. அது போன்ற பல இந்தியாவினுடைய நிகழ்வுகளுக்கெல்லாம், இந்தியாவினுடைய மேம்பாட்டுகளுக்கெல்லாம் தங்களால் முடிந்த உதவிகளை, தங்களால் முடிந்த அர்ப்பணிப்புகளை செய்த மக்கள் அந்த Kerala வினுடைய மக்கள் அன்பர்களே. அதனால்தான் இன்று வரையிலேயும் Kerala மிகவும் உயர்ந்த ஒரு நகரமாக, உயர்ந்த ஒரு மாநிலமாக திகழ்ந்திருக்கின்றது. ஆனால் அந்த மாநிலத்திலே இன்று மாபெரும் துயரத்திலே அந்த நிலச்சரிவின் மூலமாக ஏற்பட்டிருக்கின்ற அந்த நிலச்சரிவுகள் கேட்குகின்ற பொழுது, அந்த செய்திகளை ஒவ்வொன்றாக படிக்குகின்ற பொழுது கண்ணீர்கள் கூட வந்துவிடுகின்றது நண்பர்களே. அந்த அளவிற்கு பாதிப்புகள் அதிக அதிகமாக இருக்கின்றது. அதிகமான பாதிப்புகள். கிட்டத்தட்ட Kerala வினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் என்பவர் அவர் சொல்லுகின்றார், முதலமைச்சர் அவர் சொல்லுகின்றார், 1924ற்கு பிறகு, 1924ற்கு பிறகு Kerala விலே மிகப்பெரிய விபத்தான ஒரு நிலை இன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதாக அவர் பதிவிடுகின்றார். பதிவிட்டு விட்டு அவர் சொல்லுகின்ற செய்தி, Kerala வின் பக்கம் உங்களுடைய உதவிகளை நீங்கள் செய்யுங்கள், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பாதிப்பிற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், இந்த பாதிப்பை தேசிய பாதிப்பிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்பதாக Kerala வினுடைய முதலமைச்சர் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அந்த அளவிற்கு மிகப்பெரிய பாதிப்பு.
சுமார் செவ்வாய்க்கிழமை காலை இரவு நேரத்திலே 12:40க்கு முதலாவது நிலச்சரிவு ஏற்பட்டது. முதலாவது நிலச்சரிவு 12:40இலிருந்து 2 மணி வரை முதலாவது நிலச்சரிவு ஏற்பட்டது. இதிலே பல மக்கள் அடித்து செல்லப்பட்டார்கள். ஊர்கள் பல ஊர், கிட்டத்தட்ட ஒரு 3 ஊர்கள் மண்ணிற்கு அடியிலே புதைந்து விட்டது. வயநாட்டிலே இருக்குகின்ற மாநிலங்களிலே, வயநாட்டிலே இருக்குகின்ற சின்ன சின்ன கிராமங்களிலே எழுதுகின்றார்கள், முண்டக்கை, சுரன்மலை, மேட்டுப்பட்டி என்கின்ற 3 ஊர்கள் மண்ணிற்கு அடியிலே புதைந்து விட்டது என்பதாக எழுதுகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மண்ணிற்கு அடியிலே வீடுகள் முற்றிலுமாக புதைந்து விட்டது. நியூஸ்களிலே பார்க்கின்றோம், ஒரு பள்ளிக்கூடம் முழுவதுமாக மண்ணிற்கு அடியிலே புதைந்து விட்டது. பள்ளியை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் போராடி வருகின்றோம். ராணுவ வீரர்கள் சொல்லுகின்ற செய்தி என்ன தெரியுமா? எங்களுடைய முழு பலத்தையும் எங்களுடைய முழு சக்தியையும் அதிலே நாங்கள் செலுத்தி வருகின்றோம். ஆனால் எங்களால் அந்த மக்களை காப்பாற்ற முடியவில்லை. இதுவரை நாங்கள் மீட்டெடுத்த மக்கள் 300 பேர்கள் இறந்திருக்கின்றார்கள் என்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இதுவரை 300ஆக இருக்கின்றது மக்களுடைய தொகை அறிவிக்கின்றார்கள். Kerala வினுடைய அரசு அறிவிக்கின்றது. அந்த இடிபாடிலே, அந்த நிலச்சரிவிலே பாதிப்பிலே ஆழ்த்தப்பட்ட மக்கள் சுமார் 1200க்கும் மேற்பட்டவர்கள் அதிலே புதைந்து இருக்குகின்றார்கள். அவர்களை தேடும் பணியிலே நாங்கள் இருக்குகின்றோம். அந்த 1200க்கு மேற்பட்ட மக்கள் இன்னமும் இருக்குகின்றார்கள். நிறைய மக்களை அதிலே எங்களால் பார்க்க முடியவில்லை, புதைந்தவர்களை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதாக அந்த இராணுவ வீரர்கள் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மண்ணிற்கு அடியிலே புதைந்திருப்பார்கள் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் அன்பர்களே. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, சொல்லுகின்றார்கள் அந்த 3 ஊர்களிலே சுமார் 450 வீடுகள், 450 வீடுகள், 450 வீடுகளிலே சுமார் 400 வீடுகள் காணாமல் போய்விட்டது. வெறும் 50 வீடுகள் மாத்திரம்தான் இருக்குகின்றது என்கின்ற செய்திகளை பதிவிடுகின்றார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்கள், சிந்திக்க வேண்டும். எந்த அளவிற்கு பாதிப்புகள் அதிகமாக இருந்தால் வீடுகள் 400 வீடுகள் காணாமல் போயிருக்கின்றது என்கின்ற செய்தி இருக்கின்றது. நண்பர்களே, நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். பாதிப்பு அப்ப எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கும் என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இத்தோடு அந்த பாதிப்புகள் நிறுத்திவிட்டதா, இந்த வயநாடு மாத்திரம்தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா என்று நாம் சிந்திப்போமேயானால் சுமார் 5 மாநிலங்கள் Kerala வினுடைய அரசு அறிவிக்குகின்ற செய்திகளிலே அவர்கள் அறிவிக்குகின்ற மாநிலங்கள் 14 மாநிலங்கள் Kerala விலே இருக்கின்றது. அந்த 14லே 10 மாநிலங்கள் இதன் மூலமாக பாதிப்புகளிலே உள்ளாகி இருக்கின்றது. அதிலே சுமார் 5 மாநிலங்கள் மிகவும் அதிகமான பாதிப்புகளிலே ஈடுபாடுகளிலே சுமந்து இருக்கின்றது என்பதாக எழுதுகின்றார்கள். அதில் எர்ணாகுளம், கோழிக்கோடு, மலப்புரம், கண்ணூர், வயநாடு இது போன்ற இந்த ஐந்து மாநிலங்களும் அதிகமான ஆபத்துகளை சந்தித்திருக்கின்றது என்பதாக Kerala வினுடைய அரசு சொல்லியிருக்கின்றது. அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்ற நிறைய நிறைய இழப்புகளை தாங்கி இருக்கின்ற அந்த Kerala வினுடைய இந்த செய்தி அத்தோடு நிறுத்திவிடவில்லை. வானிலை இதுக்கு அடுத்தபடியாக வானிலை அறிவித்திருக்கின்ற ஒரு செய்தி என்ன தெரியுமா? அடுத்து 3 நாட்கள் Kerala வினுடைய அதே நகரத்திலே, வயநாடு, கோழிக்கோடு போன்ற நகரத்திலே அடுத்த 3 நாட்கள் ரெட் அலர்ட்டை கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த 3 நாட்கள் கனமழையிற்கு வாய்ப்பு உள்ளது, அதன் மூலமாக ஏற்படுகின்ற ஆபத்துகளும் உண்டு என்பதாக வானிலை அறிவித்திருக்கின்றது. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு புறம் இது அவர்களுக்கு வேதனையா என்று சிந்திக்க வேண்டும். மறுபுறம் அவர்களுக்கு நாம் நம்மளால் முடிந்த உதவிகளை பொருளாலோ அல்லது பணங்களாலோ நம்மளால் அங்கு செல்ல முடியும் என்று சொன்னால் சென்றாவது நாம் உதவி செய்து விட வேண்டும். அவர்களுக்கு நாம் செய்கின்ற இந்த உதவி, அருமை நாயகம் அவர்கள் சொன்னதை போன்று ஒரு உயிரை நாம் அதிலே காப்பாற்றுவோமேயானால், ஒரு உயிரிற்கு நம்முடைய பொருளாதாரம் போய் சேருமையானால், அந்த ஒரு உயிர் வாழ்ந்ததின் நோக்கமாய் நாம் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் அனைத்து மக்களையும் வாழ வைத்தவரை போன்று நாம் ஆகிவிடுவோம் என்பர்களே. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நாம் அவர்களுக்காக அதிக அதிகம் துஆ செய்ய கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதனுடைய சிந்தனைகளை நம்முடைய மனதிலே நாம் ஆழ்த்த வேண்டும். அவர்களுக்காக நம்மளால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த Kerala விற்கு முழுவிதமான பாதுகாப்பை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அந்த பாதிப்பிலே இறந்த மக்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தௌஃபீக் ஆக்குவானாக. அந்த மனிதர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்கின்ற பொருளாதாரத்தை நமக்கு அல்லாஹு தாலா வாரி வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.